இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு ராஜினாமா. இம்மானுவல் மெக்ரோன்க்கு அதிகரித்துள்ள அரசியல் நெருக்கடி. பிரான்சின் செயின்ட் செயின்ட் டெனிஸ் மாவட்டத்தில் பஸ்ஸில் தந்தை ஒருவர் தனது ஆறு மாத குழந்தையை மறந்துவிட்டு சென்ற சம்பவம். பிரான்ஸ் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் மூன்று நாள் வேலைநிறுத்த போராட்டம் ரத்து. நைஸ் நகரத்தில் போதைப்பொருள் தொடர்பான துப்பாக்கிச் சூடு, இரண்டு பேர் கொலை, ஐந்து பேர் படுகாயம். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரான்சின் புதிய பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு பதவியில் அமர்ந்து ஒரு மாதம் கூட முடியாத நிலையில் திடீரென ராஜினாமா செய்துள்ளார். இது அரசியல் நெருக்கடியை மேலும் அதிகரித்துள்ளது. செப்டம்பர் ஒன்பது அன்று ஜனாதிபதி இம்மானுவல் மெக்ரோனால் நியமிக்கப்பட்ட லெகோர்னு ஞாயிற்றுக்கிழமை அமைச்சரவையில் மாற்றங்கள் அறிவித்த பிறகு இன்று காலை தனது பதவியை ராஜினாமா செய்தார். இது இரண்டு ஆண்டுகளில் ஐந்தாவது பிரதமரின் ராஜினாமா ஆகும். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாத நிலையில் ஏற்பட்டுள்ளது. லெகோர்னு பிரதமர் பதவி கடினமானது என கூறி எதிர்க்கட்சிகளின் கட்சி ஆசைகள் என குற்றம் சாட்டினார். இந்த பதவி விலகல் புதிய பட்ஜெட் அங்கீகாரம் மற்றும் பொருளாதார நெருக்கடி சமாளிப்பதில் தோல்வியை காட்டுகிறது. இந்நிலையில் எதிர்க்கட்சிகள் இடதுசாரி லா பிரான்ஸ் இன்சூமிஸ் மற்றும் வலதுசாரி நேஷனல் ராலி மெக்ரோனை ராஜினாமா செய்யுமாறும் புதிய தேர்தலுக்கு அழைப்பு விடுத்துள்ளன. தற்போது லெகோர்னுவின் ராஜினாமா பிரான்ஸ் அரசியலை மேலும் குழப்பமான நிலைக்கு கொண்டு வருகிறது. பிரான்சின் செயின்ட் செயின்ட் டெனிஸ் மாவட்டத்தில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் நான்கு முப்பது மணியளவில் பியர்ஃபிட் மற்றும் ஆபர் வில்லியர்ஸ் இடையே ஓடும் ஆர்ஏடிபி நூற்று ஐம்பது எண் பஸ்ஸில் ஒரு தந்தை தனது ஆறு மாத ஆண் குழந்தையை மறந்துவிட்டுச் சென்ற சம்பவம் நடந்துள்ளது. பஸ் ஊழியர்கள் குழந்தையை தனியாக பசியுடன் கண்டு உடனடியாக போலீசுக்கு தகவல் அளித்தனர். போலீஸ் குழந்தையை பாதுகாப்பாக கண்காணித்து போபினி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். கண்காணிப்பு கேமரா வழியாக விசாரணையில் தந்தை பியர்ஃபிட்டில் பஸ்ஸில் ஏறி குழந்தையை விட்டுவிட்டு இறங்கிச் சென்றது உறுதியானது. தந்தை ஆர்ஏடிபியை அழைத்து குழந்தையை தேட மாலை ஆறு முப்பது மணியளவில் பெற்றோர்கள் போலீஸ் நிலையத்தில் குழந்தையை பெற்றுச் சென்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் குழந்தை பாதுகாப்பு சட்டங்கள் மீறப்பட்டுள்ளதா என போபினி நீதிமன்றம் விசாரிக்கிறது. அவ்வாறு மீறினால் இரண்டு ஆண்டுகள் சிறை மற்றும் முப்பது ஆயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் முக்கிய தொழிற்சங்கமான எஸ்என்சிடிஏ அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளுக்கான மூன்று நாள் வேலைநிறுத்த அறிவிப்பை ரத்து செய்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்துடனான ஆலோசனைகளில் ஒப்பந்தங்கள் எட்டப்பட்டதால் இது ஐரோப்பிய விமான போக்குவரத்தை சீர்குலைக்கும் அச்சுறுத்தலை இந்த வேலைநிறுத்த ரத்து முடிவு தவிர்த்துள்ளது. ரயான்ஏர் போன்ற நிறுவனங்கள் இந்த மூன்று நாள் வேலைநிறுத்தம் நூறாயிரம் பயணிகளை பாதிக்கும் என எச்சரித்திருந்தன. குறித்த வேலைநிறுத்தம் செப்டம்பரில் திட்டமிடப்பட்டு பின்னர் அக்டோபருக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கு முன்னர் நடந்த ஜூலை போராட்டம் மூன்றாயிரம் விமான ரத்துகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ரயான்ஏர், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளின் ஏடிசி சேவைகள் பணியாளர் மற்றும் நிர்வாக பிரச்சினைகளால் பிரான்ஸ் விமான சேவை ஐரோப்பாவின் மோசமான செயல்திறன் கொண்டவை என விமர்சித்துள்ளது. தெற்கு பிரான்சின் நைஸ் நகரத்தில் போதைப்பொருள் வர்த்தக மையமாக அறியப்படும் லெஸ் மவுலின்ஸ் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை துப்பாக்கிச் சூடு நடந்தது. இரண்டு பேர் கொல்லப்பட்டு ஐந்து பேர் காயமடைந்தனர். அதில் இருவர் ஆபத்தில் உள்ளனர். நைஸ் மேட்டி செய்தித்தாள் உள்ளூர்வாசியை மேற்கோள் காட்டி ஒரு நபர் வாகனத்தில் இறங்கி கிளாஷ்னிகோவ் துப்பாக்கியால் சுட்டு தப்பியதாக கூறியது. வழக்கறிஞர் டேமியன் மார்டினெல்லி இது போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான கொலை முயற்சி என தெரிவித்தார். Nice mayor Christian Estrosi X தளத்தில் கருத்து தெரிவிக்கையில், போதைப்பொருள் குற்றத்துடன் தொடர்புடைய ஊடுருவல் ஆயுதத் தாக்குதலுக்கு வழிவகுத்தது என கூறி உள்துறை அமைச்சர் புருனோ ரீடெய்லியுவுடன் பேசியதாகவும் குடியேற்றத்திற்கு எதிரான கடுமையான அழுத்தம் கொடுத்ததாகவும் தெரிவித்தார். சனிக்கிழமை காலை லெஸ் மவுலின்ஸ் பகுதியில் பாதுகாப்பிற்காக கூடுதல் போலீஸ் படைகள் அனுப்பப்பட்டன. திட்டமிடப்பட்ட கூட்டுக்கொலை மற்றும் கொலை முயற்சி குறித்து விசாரணை தொடர்கிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.